கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வஞ்சிக்கிற இருதயம். நீ உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? அப்போஸ்தலர் 5:4. பிரியமானவர்களே, வேதத்தில் அனனியா என்ற ஒரு மனிதன் காணப்பட்டான். அவன் மனைவி சப்பீராளும் தன் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவியை அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்தில் வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியானவரிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன என்று கேட்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலும் ஆதாம் ஏவாளில் ஏவாளை வஞ்சித்த சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்தது என்று பார்க்கிறோம். அதற்கு அந்த ஏவாள் ஆண்டவரிடம், இந்த சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்று அவள் சொன்னது போல இந்த காரியத்திலையும் நாம் பார்க்கிறோம். அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாய் இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்னும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன என்று கேட்கிறார். மனுஷனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்று சொல்கிறார். அனனியா இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரமே அவன் விழுந்து தன் ஜீவனை விட்டான் என்று பார்க்கிறோம். இதை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. வாலிபர்கள் எழுந்து அவனை வெளியே எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். ஏறக்குறைய 3 மணி நேரத்துக்கு பின்பு அவனது மனைவி நடந்ததை அறியாமல் உள்ளே வந்தாள். பேதுரு அவளை நோக்கி, நிலத்தை இவ்வளவுக்குத்தானா விற்றீர்கள்? எனக்கு சொல் என்றான். அதற்கு அவள், ஆம், இவ்வளவுக்குத்தான் என்றாள். பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்கள் வாசல் படியிலே வந்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றான். உடனே அவள் அவனுடைய பாதத்திலே விழுந்து ஜீவனை விட்டாள் என்று வேதம் சொல்கிறது. வாலிபர்கள் வந்து அவள் மரித்து போனதைக் கண்டு அவளை புருஷனண்டையில் அடக்கம் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். இதையெல்லாம் பார்த்த சபையாருக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று என்று நாம் பார்க்கிறோம். ஆம், வஞ்சிக்கிற இருதயம் நம்மிலும் அநேகம் காணப்படுகிறது. பிறருடைய பொருட்களையோ பிறருக்கு வரும் காரியங்களையோ வஞ்சித்து அதை அபகரித்து கொள்ளுகிற காரியம் காணப்படுகிறது. யாக்கோபும் தன் சகோதரன் ஏசாவின் சிரேஷ்டபுத்திர பாகத்தை வஞ்சித்து எடுத்துக்கொண்டான் என்று பார்க்கிறோம். இன்னுமாய் ஏவாளை சர்ப்பம் வஞ்சித்தது என்று பார்க்கிறோம். எனக்கன்பானவர்களே, அப்படிப்பட்ட வஞ்சிக்கிற இருதயம் நம்மில் காணப்படாதபடி நாம் ஆண்டவருக்கு முன்பாக நீதியும் நேர்மையும் உள்ளவர்களாய், நாம் கர்த்தருடைய காரியங்களை நேராக செய்கிறவர்களாய் நாம் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். வஞ்சனையான வஞ்சிக்கிற இருதயம் நம்மில் இருந்தால் அந்த இருதயத்தை ஆண்டவர் பார்த்து கேட்கிறார், உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன என்று கேட்கிறார். நாமும் பிறரை வஞ்சிப்பதற்கு சூதும் அநியாயமான காரியங்களை செய்தால் நம்மை பார்த்தும் ஆண்டவர் இப்படி கேட்கிறார். இந்த லெந்து எனும் நாட்களில் நாம் ஆண்டவருடைய காரியங்களை தியானித்து கொண்டிருக்கும்போது நமது இருதயம் மாசுபடாமல் கரையதிரை அல்லாமல் நாம் வஞ்சனையுள்ள இருதயமாய் இல்லாதபடி நாம் ஆண்டவருக்கு பிரியமான இருதயமாய் நமது இருதயத்தை மாற்றிக்கொள்வோம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் எங்களிடத்தில் காணப்படுகிற வஞ்சிக்கிற இருதயத்தை எங்களை விட்டு அகற்றி போடும். அந்த சர்ப்பம் வஞ்சித்தது, ஏவாள் வஞ்சித்தாள், ஆண்டவரே அனனியா சப்பீராள்கள் வஞ்சித்தார்கள். அப்படிப்பட்ட வஞ்சனையான இருதயம் எங்களில் காணப்படாதபடி ஆண்டவரே நீதியும் நியாயமுள்ளவர்களாய் நான் நடக்க கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.